நீங்கள் தேவேந்திரன், நான் நரேந்திரன் என்று சொல்லி இந்த மக்களை வெறும் வாய்வீச்சில் ஏமாற்றி விடலாம் என்று பாரதிய ஜனதா கட்சியும் மோடி அரசும் தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, நாம் எதற்காக அரசியல் அமைப்பாக மாறுகின்றோம்? நம்ம எல்லாம் எதுக்கு அரசியல் இயக்கமா மாறுறோம்னால், அரசியலின் வழியாகத்தான் நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பையும் கல்வி வாய்ப்பையும் உயர்த்த முடியும், நம்முடைய பொருளாதார நிலையை மாற்ற முடியும், அதிகாரத்திலே பங்கெடுக்க முடியும். இதெல்லாம் கையில வந்தாதான் நம் சமூகம் முன்னேற்றம் அடையும். அப்படின்னால் இந்த சமூக மக்கள் ஒரு மாநில அரசிற்குள்ளாக தங்கள் அதிகாரத்தை நிலைநாட்டினா மட்டும்தான் சாத்தியம். தேவேந்திரா நான் நரேந்திரா என்று சொல்லுகிறார் மோடி. ஆனால் மோடி அரசாங்கத்தினுடைய அமைச்சரவையிலே அல்லது அங்கே இருக்கக்கூடிய அதிகாரத்திலே, அதிகாரத்துறையிலே அல்லது அவருக்கு கீழே இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான வேலை வாய்ப்பிடங்களிலே நம் சமூக மக்களுக்கு என்ன இடத்தை கொடுத்தார்? இதான் கேட்கணும். நீங்க என்ன வசனம் வேணா பேசலாம், அது மேடையில பேசுறது ரொம்ப எளிமையான விஷயம். ஆனால் இந்தியாவினுடைய அதிக உச்சபட்ச அதிகாரம் யாருக்கு இருக்குது? பிரதமருக்கு இருக்குது. பிரதமர் டெல்லியிலிருந்து இங்கே வந்து இந்த சமூக மக்களோடு அரவணைத்து நான் உங்களுக்கு சகோதரனாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார் என்றால், அவர் உண்மையாலுமே அந்த மக்களுக்கு நேர்மையானவராக இருக்கிறார் என்றால் அவர்களுக்கு என்ன விதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்? அதான் கேள்வி. 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கிறார். பட்டியல் சமூக மக்களுக்கு இடஒதுக்கீட்டு முறையிலே மோடி சர்க்காரிலே அனைத்து துறைகளிலும் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காங்க? அதுதாங்க கணக்கு. வாயில பேசுறது அல்ல. 100 பேருக்கு மொத்தமாக வேலை ஒதுக்கப்பட்டால் அதில் வெறும் 4 பேருக்கு மட்டும்தான் பட்டியல் சமூகத்துக்கு ஒதுக்குறான். அந்த 4 பேரில் எத்தனை பேர் தேவேந்திர குல சமூகத்திலிருந்து கொண்டு போயிருக்கிறார்கள்? அதை ஒரு பிரதமர் செய்ய முடியாதா? ஒரு நாட்டினுடைய மிக முக்கியமான அதிகாரமாக இருக்கக்கூடிய 4 அமைச்சரவையில் 2 பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். ஆனால் இந்த 2 பேரும் தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, தேர்தலில் வெற்றி பெறவில்லை, பாராளுமன்ற உறுப்பினராக மாறவில்லை. ஆனால் அவர்களை அமைச்சராக மோடியினால் மாற்ற முடியும் என்றால் அந்த 2 பேரும் பார்ப்பனர்களாக பிராமணர்களாக இருக்கிறார்களே, இரண்டில் ஒருவரை தேவேந்திர வேளாளரிலிருந்து மாற்றிவிட்டு நீங்கள் நரேந்திரா நாங்கள் தேவேந்திரா என்று சொல்லுகின்ற வசனத்தை பேசட்டும். பேசுவாரா? தேவேந்திரகுல வேளாளர் அரசியல் எழுச்சி மாநாட்டை மிகுந்த எழுச்சியோடு இங்கே ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையினுடைய ஆற்றல் மிகு தலைவர் மரியாதைக்குரிய தோழர் SR Pandian அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய கவிஞர் தோழர் Kanimozhi Karunanidhi அவர்களுக்கும், முன்பு இங்கே உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் சமூக மற்றும் மாண்புமிகு திருமதி கீதா ஜீவன் அவர்களுக்கும், மற்றும் எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தாய் தமிழர் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் PM Pandian அவர்களுக்கும், தமிழ் புலிகள் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் குடந்தை அரசன் அவர்களுக்கும், தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் நாகை திருவள்ளுவன் அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் வன்னியரசு அவர்களுக்கும், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் தோழர் KM Sharif அவர்களுக்கும், இங்கே திரண்டிருக்கக்கூடிய அனைத்து ஆளுமைகளுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மே 17 இயக்கத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, தோழர் SR Pandian அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைய காலகட்டத்தில் தேவேந்திரகுல இளைஞர்களை ஆரிய அரசியலுக்குள் இழுத்து செல்லக்கூடிய முயற்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே எதிர்காலத்தை சரியாக கணித்து இந்த இளைஞர்களை எந்த வழியில் அரசியல் நகர்த்தி அவர்களை ஒரு வெற்றிக்குரியவர்களாக மாற்ற வேண்டும் என்பதை முடிவு செய்து இங்கே அரங்கு அமைத்திருக்க காரணத்திற்காக நான் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நீங்கள் தேவேந்திரன், நான் நரேந்திரன் என்று சொல்லி இந்த மக்களை வெறும் வாய்வீச்சில் ஏமாற்றி விடலாம் என்று பாரதிய ஜனதா கட்சியும் மோடி அரசும் தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. எத்தனை ஆண்டு காலம் இந்திய அரசு நம்மை எல்லாம் வஞ்சித்துக் கொண்டிருக்கும் என்கிற கேள்வி முக்கியமானது. அன்பானவர்களே, நாம் எதற்காக அரசியல் அமைப்பாக மாறுகின்றோம்? நம்ம எல்லாம் எதுக்கு அரசியல் இயக்கமா மாறுறோம்னால், அரசியலின் வழியாகத்தான் நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பையும் கல்வி வாய்ப்பையும் உயர்த்த முடியும், நம்முடைய பொருளாதார நிலையை மாற்ற முடியும், அதிகாரத்திலே பங்கெடுக்க முடியும். இதெல்லாம் கையில வந்தாதான் நம் சமூகம் முன்னேற்றம் அடையும். அப்படின்னால் இந்த சமூக மக்கள் ஒரு மாநில அரசிற்குள்ளாக தங்கள் அதிகாரத்தை நிலைநாட்டினா மட்டும்தான் சாத்தியம். மாநிலத்திற்குள்ளாக தான் நம் அதிகாரம் கையில் கிடைக்கிறது. தேவேந்திரா நான் நரேந்திரா என்று சொல்லுகிறார் மோடி. ஆனால் மோடி அரசாங்கத்தினுடைய அமைச்சரவையிலே அல்லது அங்கே இருக்கக்கூடிய அதிகாரத்திலே, அதிகாரத்துறையிலே அல்லது அவருக்கு கீழே இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான வேலை வாய்ப்பிடங்களிலே நம் சமூக மக்களுக்கு என்ன இடத்தை கொடுத்தார்? இதான் கேட்கணும். நீங்க என்ன வசனம் வேணா பேசலாம், அது மேடையில பேசுறது ரொம்ப எளிமையான விஷயம். ஆனால் இந்தியாவினுடைய அதிக உச்சபட்ச அதிகாரம் யாருக்கு இருக்குது? பிரதமருக்கு இருக்குது. பிரதமர் டெல்லியிலிருந்து இங்கே வந்து இந்த சமூக மக்களோடு அரவணைத்து நான் உங்களுக்கு சகோதரனாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார் என்றால், அவர் உண்மையாலுமே அந்த மக்களுக்கு நேர்மையானவராக இருக்கிறார் என்றால் அவர்களுக்கு என்ன விதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்? அதான் கேள்வி. அப்படி எந்த விதமான வாய்ப்பையும் இது வரைக்கும் ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கிறார். 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கிறார். பட்டியல் சமூக மக்களுக்கு இடஒதுக்கீட்டு முறையிலே மோடி சர்க்காரிலே அனைத்து துறைகளிலும் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காங்க? அதுதாங்க கணக்கு. வாயில பேசுறது அல்ல. 100 பேருக்கு மொத்தமாக வேலை ஒதுக்கப்பட்டால் அதில் வெறும் 4 பேருக்கு மட்டும்தான் பட்டியல் சமூகத்துக்கு ஒதுக்குறான். அந்த 4 பேரில் எத்தனை பேர் தேவேந்திர குல சமூகத்திலிருந்து கொண்டு போயிருக்கிறார்கள்? அதை ஒரு பிரதமர் செய்ய முடியாதா? தமிழ்நாட்டிலே தேர்தலிலே வெற்றி பெறாத கட்சி பாரதிய ஜனதா கட்சி இல்லைங்களா? ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து 2 பேர் இந்தியாவினுடைய மிக முக்கியமான பதவியில் அமைச்சரா இருக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் அமைச்சரா இருக்கிறாங்க.
ஜெய்சங்கர் அமைச்சரா இருக்கிறாங்க, நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சரா இருக்கிறாங்க, ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கிறாங்க. ஒரு நாட்டினுடைய மிக முக்கியமான அதிகாரமாக இருக்கக்கூடிய 4 அமைச்சரவையில் 2 பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். ஆனால் இந்த 2 பேரும் தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, தேர்தலில் வெற்றி பெறவில்லை, பாராளுமன்ற உறுப்பினராக மாறவில்லை. ஆனால் அவர்களை அமைச்சராக மோடியினால் மாற்ற முடியும் என்றால் அந்த 2 பேரும் பார்ப்பனர்களாக பிராமணர்களாக இருக்கிறார்களே, இரண்டில் ஒருவரை தேவேந்திர வேளாளரிலிருந்து மாற்றிவிட்டு நீங்கள் நரேந்திரா நாங்கள் தேவேந்திரா என்று சொல்லுகின்ற வசனத்தை பேசட்டும். பேசுவாரா? இந்த வாய்ச்சவடால எவ்வளவு காலம் நம்புறது? நிர்மலா சீதாராமன் இங்க தேர்தல் நின்றால் வெற்றி பெற முடியாது. ஜெய்சங்கர் யார் என்று யாருக்கும் தெரியாது. அங்கே இருந்தெல்லாம் அமைச்சரை கொண்டு வர முடியும் என்றால், பூணூல் போட்ட இடத்திலிருந்தெல்லாம் அமைச்சர் வர முடியும் என்றால், இந்த நிலத்தை பண்படுத்திய தேவேந்திர குல வேளாள மக்களிடமிருந்து ஏன் அமைச்சர் வர முடியாது? ஏன் முடியாது? இந்த மண்ணுக்கு, இந்த மக்களின் விடுதலைக்கு குரல் கொடுத்து உயிர் கொடுத்து இன்று வரை களத்தில் இருக்கக்கூடிய இந்த மக்களிடமிருந்து ஒரு அமைச்சரை கூட உருவாக்க முடியாத பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வேறறுக்கப்பட வேண்டுமா இல்லையா? அதான் கேட்கிறேன். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியலுக்கு தேவேந்திர குல வேளாள மக்கள் தேவை, இந்த இளைஞர்கள் தேவை. எந்த அடிப்படையில நான் கேட்கிறேன்? இந்த மக்கள் எல்லாம் எங்களுக்கு ஆதரவாக வேண்டும், பாரதிய ஜனதா கட்சியில் இணைய வேண்டும், அந்த கட்சியில் உறுப்பினராக இருக்க வேண்டும், இவர்கள் வாழ்கின்ற பகுதியிலே பாரதிய ஜனதா கட்சி கொடி பறக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி விரும்புகிறது. சரி, அமைச்சரவை பதவி கொடு, மத்திய அமைச்சரவை பதவி கொடு, செக்ரட்டரிஸ்ல பதவி கொடு, ஐஐடியில பேராசிரியர் பதவி கொடு, ஒன்றிய அரசினுடைய பல்கலைக்கழகங்களில் பதவி கொடு, இன்கம் டாக்ஸ்ல கொடு, ரயில்வேல கொடு, கஸ்டம் டாக்ஸ்ல கொடு, இதெல்லாம் கொடுக்கலாம்ல. ஏன் முடியவில்லை? எல்லா இடத்திலையும் வட இந்தியாக்காரன் மட்டுமே வச்சிட்டு இருக்கிறாங்களே, எல்லா இடத்திலும் உயர்ந்த ஜாதிக்காரன் மட்டுமே உட்கார்ந்துட்டு இருக்கிறானே. அது மோடி அரசு அதை மட்டும் தேர்ந்தெடுத்து அங்க செய்கிறது. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், பதவிக்கு அவர்கள் இங்கே வீதியிலே இறங்கி அரசியல் செய்வதற்கு நாம் வேண்டும், வாக்காளர்களாக மட்டுமே நாம் வேண்டும், நமது ஓட்டு மட்டும் வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, மாநிலத்திற்குள்ளாக அதிகாரத்தை கைப்பற்றுகின்ற அரசியல் வழியை SR Pandian தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவருக்கு எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிஜேபி யாருடைய கட்சி? எந்த நாட்டுக்காரன் கட்சி? வடநாட்டான் கட்சி. அதற்கு தமிழன் தலைவனா இருக்க முடியுமா? தமிழன் ஆரம்பித்த கட்சியா? தமிழ்நாட்டு நலனுக்காக அந்த கட்சி என்னைக்காவது போராடி இருக்கிறதா? தமிழ் மொழிக்காக என்றைக்காவது பேசி இருக்கிறதா? தமிழர்கள் உரிமைக்கு குரல் கொடுத்திருக்கிறதா? எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டிலே கொடி ஊன வேண்டும் என்று விரும்புறான். அவன் அரசியலை நாம் காவடி எடுத்து தூக்கி கொண்டு வீதி வீதியாக செல்ல வேண்டும் என்று விரும்புகின்றான். அப்படிப்பட்ட அரசியலுக்குள் தேவேந்திர குல வேளாள இளைஞர்களை தள்ளுகின்ற அரசியல் இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய மாபெரும் துரோகம், மாபெரும் துரோகம். நீங்க டெல்லிக்கார கட்சியில சேர்ந்து என்ன பதவியை வாங்கிவிட முடியும்? என்ன பதவியை கொடுத்திருக்கிறார்கள்? 10 ஆண்டுகள் ஆகிறது. மோடி ஆட்சிக்கு வந்து 10 ஆண்டு ஆகுது. 10 ஆண்டாக செய்ய முடியாத ஒன்றை இனிமேல் எப்படி செய்வாங்க நான் கேட்க விரும்புகின்றேன். மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களோ மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்களோ பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து ஒரு அரசியல் செய்ய வேண்டும், அதிகாரத்தை அடைய வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். 10 ஆண்டுகளில் ஏன் எதுவும் நடக்கவில்லை? அந்த கேள்வியை நீங்கள் எழுப்ப வேண்டும். நீங்கள் பட்டியல் சமூகத்தில் இருப்பதா இல்லையா எல்லாம் பேசுறாங்க, எல்லாத்தையும் பரப்புறாங்க. ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்க வேண்டுமா இல்லையா, அந்த பட்டியல் சமூகத்துக்கு பிரதிநிதித்துவம் வேண்டுமா இல்லையா, கொடுக்கணுமா இல்லையா என்று முடிவு செய்வது மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கம். அதை செய்ய வேண்டியது பாரதிய ஜனதா கட்சி. அது செய்ய வேண்டிய இடம் பாராளுமன்றம். பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை மோடி அரசுக்கு தான் இருக்கிறது. அவ்வளவு பெரும்பான்மை வைத்துக் கொண்டு இந்த தேவேந்திர வேளாள மக்களுக்கு இதுவரை எதுவும் செய்யாத பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடி இனிமேலும் நம் மண்ணில் பறக்கக்கூடாது என்கின்ற உறுதிமொழி எடுத்தாகணும். அந்த உறுதிமொழி இருந்தால் மட்டும்தான் டெல்லிக்காரனுக்கு நம்ம என்ன கேட்கிறோம்னு புரியும். அவனுக்கு எந்த அரசியல் புரியுமோ அந்த அரசியலை நாம் செய்து காட்ட வேண்டும். அந்த அரசியலுக்குள் தோழர் SR Pandian அவர்கள் வந்திருக்கிறார்கள். தோழர் குழந்தை அரசன் அவர்கள் சொன்னதை போல ஒரு காலமும் அவரை நாங்கள் கைவிட மாட்டோம். இந்த அரசியலை வழிகாட்டி இந்த அரசியலுக்குள் நீங்கள் வர வேண்டும் என்று பெரும் முயற்சி எடுத்த தோழர் KM Sharif அவர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிற்குள் முற்போக்கு அரசியல் களத்திலே இயங்குகின்ற எல்லாரும் தோழர் SR பாண்டியனோடு இருக்கின்றோம், எல்லாரும் அவரோடு இருக்கின்றோம். இங்க தேவேந்திர வேளாள மக்கள் தனித்து இல்லை, உங்களோடு ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் இருக்கிறது, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இருக்கிறது. தோழர் SR Pandian அந்த அரசியலுக்கு தான் உங்களை அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். நாங்கள் முற்போக்கு அரசியலை பேசுகின்றோம். என்ன வேலை வாய்ப்பு, என்ன கல்வி வாய்ப்பு, என்ன பொருளாதார வாய்ப்பு, இதைத்தான் நாங்கள் கேள்வியா கேட்கிறோம். இந்த அரசியலை தான் திராவிடர் இயக்க அரசியல் பேசுகிறது. இதைத்தான் தந்தை பெரியார் பேசுகிறார், இதைத்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பேசுகிறார். பாரதிய ஜனதா கட்சி என்ன பேசுகிறது? என்ன பேசுகிறது? சிங்கத்துக்கு அக்பர் பேர் இருக்குது, பெண் சிங்கத்துக்கு சீதை பேர் இருக்குது. பெண் சிங்கமும் ஆண் சிங்கமும் ஒரே கூண்டில் எப்படி அடைக்க முடியும்னு கேட்கறது அவன் அரசியலாக இருக்கிறது. கேட்டா ஆண் சிங்கத்துக்கு முஸ்லீம் பேர் இருக்கிறது, பெண் சிங்கத்துக்கு சீதையின் பெயர் இருக்கு, ரெண்டு சிங்கத்தை எப்படி ஒரே கூண்டில் அடைக்க முடியும் என்று கேட்கிறார்கள். அங்க சீதையை மீட்டெடுப்பதற்காக அந்த கூண்டுக்குள்ளே அனுமாராக அண்ணாமலை அனுப்பி நீங்க தீர்த்துக்கோங்க. எங்களுக்கு வேற வேலை இருக்குது, தமிழ் மக்களுக்கு வேற வேலை இருக்கிறது. நாம் பொருளாதாரத்தில் வளர வேண்டும், நம் பிள்ளைகள் உயர உயர செல்ல வேண்டும், கல்வியில உயர்ந்து நிற்க வேண்டும், உலகத்தினுடைய சிறந்த பல்கலைக்கழகங்களில் நம் பிள்ளைகள் படிக்க வேண்டும், உலகத்தில் அதிகாரமிக்க இடங்களில் நம் பிள்ளைகள் செல்ல வேண்டும். நம் குழந்தைகளுக்காகத்தான் இந்த அரசியல் நிற்கின்றோம். அவர்கள் எதிர்காலம் உயர்ந்து நிற்க வேண்டும் என்றால் முற்போக்கு அரசியல், பெரியார் அரசியல், அம்பேத்கர் அரசியல், இந்த அரசியலுக்கு சொந்தமான இந்த வழியிலே SR Pandian அவர்கள் உங்களை அழைத்து செல்கிறார். அவருக்கு எனது வாழ்த்துக்களையும் புரட்சிகர வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.